நம்பிக்கையுடன் வேலை செய்வது ஒரு விஷயம். ஆனா வாஸ்து சப்போர்ட் இருந்தா சின்ன முயற்சிக்கும் பெரிய வெற்றி உறுதி. அரிய உண்மை: வாஸ்து சரியான இடத்தில் இருந்தால் அதிகாரிகளும் ஆதரிப்பார்கள். வாஸ்து தொழில் வேலை ஸ்டேபிலிட்டி, அபார முன்னேற்றம். ஆபீஸ்ல எங்கே உட்கார்றது முக்கியம். தலைக்கு பின் சுவற்றின் ஆதாரம் இருந்தா மனதில் உறுதி வரும். வடக்கு நோக்கிய டெஸ்க், கிழக்கு நோக்கிய பார்வை, யோசனைகள் தெளிவாகும். முகாமை சரியான திசையில் இருந்தா அதிகாரிகளும் மதிப்பார்கள். தெற்கு நோக்கி தலைமை அதிகாரிகள் இருந்தால் கட்டுப்பாடு அதிகம். ஆனா நம்ம சப்தம் தெற்கிலிருந்து எழும்பினா வாக்குமூலம் நம்பிக்கையை ஈர்க்கும். முகாமையின் வாஸ்து தோஷம் இருந்தா மேலாளர் முன்னிலையில் சிறுமை ஏற்படும். பேசும் போது வார்த்தைகள் தடுமாறும். நம்பிக்கை குறையும், செய்யலாம் தோன்றாம விடும். வாஸ்து சப்போர்ட்டுடன் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் சூப்பர் டிப்ஸ். 1. டெஸ்க் மேல் தெளிவான ஒளி இருக்கட்டும், பிறகு வழி தெளிவாகும். 2. வடகிழக்கு பக்கம் திறந்த தெளிவு பார்வை இருந்தா ஐடியாக்கள் ஓடும். 3. முகாமையின் மேசை மேல் விலை உயர்ந்த பென்கள், கிறிஸ்டல்ஸ், சக்தி ஈர்ப்பு. 4. ஓம் கம் கார்த்திகேயாய நம தினமும் 9 முறை மனசில் சொல்லுங்க, அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். முக்கியம்: வாஸ்து என்பது வெளிப்புற அமைப்பு மாத்திரமல்ல. அது உங்கள் உள்ளத்திற்கும் ஒரு உருக்கம் தரும் சக்தி.